நன்றி அப்பா. புதிது புதிது உந்தன் இரக்கம் காலைதோறும் புதிது, ஒவ்வொரு நாளும் புதிது, புதிது புதிது உந்தன் இரக்கம் காலைதோறும் புதிது, ஒவ்வொரு நாளும் புதிது.
உந்தன்
இந்த காலையில ஆண்டவர் எழுந்தவுடனே இதுதான் அவருடைய கிருபையை தான் நினைக்க வைத்தார். இதுதான் மோகன் விடாம ஆமென் உம்முடைய கிருபை விலகாதையா என்று பாடிக்கொண்டே இருந்தீங்க. இந்த புலம்பல் மூன்று இருபத்தி ரெண்டு இந்த வாக்குறுதியை பிடித்து கொண்டு நாம் ஜெபித்து நாம் முடிக்க போறோம். உட்கார்ந்து கொள்ளுங்க. ஆமென். நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய மூன்று இருபத்தி ரெண்டு புலம்பல் மூன்று இருபத்தி ரெண்டு. நன்றி அப்பா.
ஆமென்.
சத்தம் போட்டு வாசிப்பா.
நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, முடிவில்லை.
இரக்கங்களுக்கு ஆமென். மனப்பாடமா சொல்லுங்க. நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது உம்முடைய உம்முடைய கிருபைன்னு சொல்லுங்க.
நாங்கள் நிர்மூலமாகாமல் இருக்கிறது உம்முடைய கிருபை, உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கத்திற்கு முடிவே இல்லை.
உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கத்துக்கு ம் சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க.
உம்முடைய இரக்கத்திற்கு.
வார்த்தையை சொல்லும்போது அது ஒரு ஜெபம். வசனத்தை வாயால சொல்லும்போது அது ஒரு ஜெபம். ஜெபத்திற்கு மிக ஈஸியா சொல்லணும்னா வசனம் வாசித்து வாயால அறிக்கையிடும்போது ஒரு அருமையான ஜெபம். நான் சில சமயங்களை எழுதிக்கிட்டே சொல்லுவேன். எழுதி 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 கொண்டே இந்த வசனம் சொல்லும்போது எனக்கு தெரியும் நம்முடைய ஜெபம் கேட்கப்படுகிறது. நம்முடைய ஜெபம் கர்த்தர் ஜெபிக்க கற்றுக் கொடுப்பார். வசனத்தை வாசித்து அறிக்கை செய்து சில சமயங்கள் அதை எழுதி எழுதி கடந்த ரெண்டு நாட்களை அதிகமாக எழுத வைத்து கொண்டிருக்கிறார். எழுதி வாயில அறிக்கையிட வைத்துக் கொண்டிருக்கிறார். நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா.
இயேசு நன்றி ராஜா, இயேசு ராஜா, இயேசு ராஜா.
முடிவு இல்லாதது உந்தன் மனதுருக்கம்.
மனதுருக்கம்
சொல்லுங்க, முடிவு இல்லா
இல்லாதது, மனதுருக்கம்
உந்தன் மனதுருக்கம் விலகி போகாதது உந்தன் மாக்கிருபை விலகி போகாதது உந்தன் மாக்கிருபை விலகாத கிருபை
போகாதது, மாக்கிருபை மாறாத அன்பு நல்லவர்,
என் கர்த்தர் நல்லவர் விலகாத கிருபை
மாறாத அன்பு நல்லவர்,
என் கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ள கர்த்தர் கிருபை
என்றும் உள்ளது, என்றும் உள்ளது.
புதிது புதிது இரக்கம் ஒவ்வொரு நாளும் புதிது, ஒவ்வொரு நாளும்.
உந்தன் இரக்கம் கால் புதிது
மோசே ஜெபித்தார், காலைதோறும் உம்மில் களிகூர்ந்து மகிழும்படி உம்முடைய கிருபையால் திருப்தியாக்கும் சொல்லுங்க.
புதிது. ஆமென்.
அப்பா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் களிகூர்ந்து மகிழும்படி உம்முடைய கிருபையா எங்களை திருப்தியாக்கும் அப்பா.
ஆ, ஒவ்வொரு நாளும் நாங்கள் களி கூர்ந்து மகிழும்படி உம்முடைய கிருபையா திருப்தியாக்கும் அப்பா.
எல்சடா
எல் ஷடாய்
ஏசையா
ஏசையா
ஏசையா ஏசையா, திருப்தியாக்கும் என் பிள்ளைங்களை உம்முடைய கிருபையால் திருப்தியாக்கும் அப்பான்னு சொல்லுங்க.
ஏசையா.
என் குடும்பத்தை திருப்தியாக்கும், எங்க பிள்ளைங்களை திருப்தியாக்கும் அப்படி சொல்லிதான் புதியது காலைதோறும் இருபத்தொன்னாம் வசனம், கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும்.
ஆமென், ஆமென், ஆமென்.
இருபத்தி நான்காம் வசனம் எல்லாரும் சத்தமாவட்டு வாசிங்க. என் பங்கு, அது என்னது?
கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும்.
பங்குனா என்ன? கர்த்தரின் சுதந்திரம். சொல்லுங்க, சுதந்திரம்.
சுதந்திரம்,
சுதந்திரம்.
சொல்ல சுதந்திரம் என்னுடைய உரிமை சொத்து. இன்னும் நல்ல தமிழ்ல சொல்ல போனா கர்த்தர் என் உரிமை சொத்து, எனக்கு வர வேண்டிய சொத்து என் கர்த்தர்.
உரிமை சொத்து. ஆமென்,
கைதட்டுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
கர்த்தர் என் உரிமை சொத்து.
கர்த்தர் என் உரிமை சொத்து.
லேவியர்களை பார்த்து கர்த்தர் சொன்னார், இந்த லேவியர்களுக்கு நீ எதையும் கொடுக்காத, நான் தான் அவங்க உரிமை சொத்துன்னு சொன்னாரு. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. லேவியர்கள் என் என் ஜனங்கள், இவர்களுக்கு நிலங்கள் சொந்தமல்ல, நான் தான் உரிமை சொத்து, நான் தான் சுதந்திரம்.
ஆமென், ஆமென்.
அவர்களுக்கு எந்த சொத்தும் கொடுக்கப்படல. அதே போல இந்த பூமியில எவ்வளவுதான் இருந்தாலும் நம்முடைய உரிமை சொத்து ஜீசஸ், ஜீசஸ், ஜீசஸ்.
ஜீசஸ், ஜீசஸ், ஜீசஸ்.
சொல்லுங்க, ஆகையால் நம்பிக்கை கொண்டிரு.
அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பேன்.
சொல்லுங்க ஆகையா,
ஆதலா
ஆகையால்
சொல்லுங்க ஆகையா, எங்கள் உரிமை சொத்தாகிய எங்கள் தகப்பனிடத்துல நாங்கள் நம்பிக்கை வைக்கிறோம்.
ஆகையா உரிமை சொத்தாகி தகப்பனிடத்தில் நாங்கள் நம்பிக்கை வைக்கிறோம்.
முன் விலகாத கிருபை, மாறாத அன்பு, என் கர்த்தர் நல்ல.
கர்த்தர் நல்லவர்,
விலகாத கிருபை,
மாறாத அன்பு நல்லவர், என்றும் உள்ளது.
என் கர்த்தர் நல்ல கிருபை என் கர்த்தரின் கிருபை சொல்லுங்க, ஆதலால் உம்மேல் நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம்.
என்றும் உள்ளது. ஆதலால் உம்மில் நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம்.
ஆதலால் உம்மேல் நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம்.
ஆகையால் உம்மில் நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம்.
உம்மாலாகும்
எல்லாமாகும்,
உம்மாலாகும்.
எல்லாமாகும்.
கர்த்தரின் உரிமை சொத்து சொல்லுங்க. கர்த்தர் சத்தம் போட்டு சொ- கர்த்தர்
கர்த்தர்
என் உரிமை சொத்து.
ஆதலால்
ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம்.
இருக்கிறேன் சொல்லுங்க.
கொண்டிருக்கிறேன்.
சொல்லுங்க, கர்த்தர்
கர்த்தர்
என் உரிமை சொத்து.
ஆதலால் நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன்.
ஆதலால் அவரிடத்தில் நம்பிக்கை
நம்பிக்கை கொண்டிருக்கிறேன்.
நிச்சயமாய் அற்புதம் நடக்கும்.
நிச்சயமாய் அற்புதம் நடக்கும்.
அடுத்த வசனம், காத்திருக்கிறவர்களுக்கும் தேடுகிற ஆத்துமா கர்த்தர் நல்லவர்.
ஆத்துமாவுக்கு
ஆமென்.
அப்படின்னு அர்த்தம், நன்மை செய்கிறவர்.
ஆமென்.
காத்திருக்கிறவர்கள், தேடுகிறவர்கள், கர்த்தர் நன்மை செய்கிறார்.
காத்திருக்கிறவர்கள், தேடுகிறவர்கள் நன்மை செய்கிறார்.
காத்திருக்கிற நமக்கு நன்மை செய்கிறவரே,
காத்திருக்கிற நமக்கு நன்மைகள் செய்கிறவரே,
தேடுகிற என் ஜனத்துக்கு நன்மை செய்கிறவரே,
தேடுகிற ஜனத்திற்கு நன்மைகள் செய்கிறவரே.
ஏசையா,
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 ஏசையா, ஏசையா, இரட்சகரே, இரட்சகரே சொல்லும் போதே ரட்சிப்பு, விடுதலை.
இரட்சகரே,
காத்திருக்கிறவர்களுக்கும் தேடுகிறவர்களுக்கும் கர்த்தர் நல்லவர், நன்மை செய்கிறவர்.
ஆமென்.
வசனங்களை மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள், மனப்பாடம் செய்து சொல்லுங்கள். ஜெபிக்க ஆண்டவர் நம்மை வசனத்தின் வழியாய் ஜெபிக்க நம்மை கர்த்தர் ஏவுவாராக, ட்ரைனிங் கொடுப்பாராக. என் ஜனத்துக்கு ட்ரைனிங் கொடுப்பாராக.
ஆமென்.
ஜெபிக்கிறது ஒரு ட்ரைனிங் தான். கடைசியா எப்படி முடிகிறது அந்த வசனம்? கர்த்தர் ரட்சிப்புக்கு நம்பிக்கையோட காத்திருப்பது நல்லது.
நம்பிக்கையோடு நல்லது.
ஆமென்.
இதுதான் இந்த வாக்குத்தத்தமா எடுத்துக்கொள்ளும். கர்த்தருடைய விடுதலை, ரட்சிப்பு என்றால விடு விடுதலை.
கர்த்தருடைய விடுதலை.
கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிற விடுதலைக்காய் எல்லாரும் சொல்லும், கர்த்தர்
கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிற விடுதலைக்காய் நல்லது, நல்லது.
காத்திருப்பது நல்லது, நாங்கள் காத்திருக்கிறோம்.
நாங்கள் காத்திருக்கிறோம்.
அதுவும் நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம்.
நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம்.
நாள்தோறும் உம்மை துதிப்பே, நம்பிக்கையோடு துதிப்பே.
யோடு துதிப்பே, உம்மை துதிப்பே, யோடு துதிப்பே.
நாள்தோறும் உம்மை துதி, நம்பிக்கையோடு துதி. நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம்.
நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம்.
கர்த்தருடைய விடுதலை இன்றைக்கே, இன்றைக்கே, அதி சீக்கிரத்தில் என் குடும்பத்துக்கு, என் பிள்ளைக்கு உண்டாகிறது.
கர்த்தருடைய விடுதலை ஆம், இன்றைக்கே, இன்றைக்கே, அதி சீக்கிரத்தில் குடும்பத்துக்கு, பிள்ளைக்கு உண்டாகிறது.
நாங்கள் நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம்.
நாங்கள் நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம்.
எல்சடா,
எல்ஷடாய்.
எல்ரோயி.